வணக்கம். கடந்த பத்து வருஷமா நீங்க பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போதெல்லாம், அது மோடிக்கு எப்போதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ, சங்க பரிவாரங்களுக்கு எப்போதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் இந்தியாவினுடைய இன்றைய இந்த நிலைமைக்கு மிகப்பெரிய காரணம், மிக மோசமான நிலைமைக்கு இட்டுச் செல்வதற்கு மிக முக்கியமான காரணம் நேரு, அதன் பிறகு இந்திரா காந்தி, அதன் பிறகு ராஜீவ் காந்தி, இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்துதான் இந்தியாவை நாசமாக்கினார்கள்னு மோடியும் அமித்ஷாவும் இதோ நம்முடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நிதி அமைச்சகத்தை கையாண்டு கொண்டிருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கு நாலரை லட்சம் கோடி ரூபாய் வருவாய் வந்திருக்கிறதுனா அது எப்படி? அது நேரு போட்ட விதை, இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் போட்ட விதை. இந்த அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ராஜீவ்காந்தி போட்ட விதை, ஏன் மன்மோகன் சிங்கும் நரசிம்மராவும் போட்ட விதைதான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடிக்கு, மோடியினுடைய நிதி அமைச்சகத்திற்கு நாலரை லட்சம் கோடி ரூபாயை வருவாயாக பெற்று தந்திருக்கிறது. இதை மறக்க முடியுமா? இது தொடர்பான கேள்வி வந்தபோது எந்த சத்தமும் இல்லாமல் கள்ள மௌனத்தோடு வழக்காம இருப்ப வழக்கமாக இருப்பார்கள்ல, அப்படி இருந்தாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவில் சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகு நேருவினுடைய காலத்தில் எத்தனை பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். முப்பத்தி மூன்றுக்கும் அதிகமான பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. அடுத்தது இந்திரா காந்தி அவர்களுடைய காலத்தில் ஏராளமான நூற்றுக்கணக்கான பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. ராஜீவ்காந்தி காலகட்டத்தில் இதே மாதிரி உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் நரசிம்மராவ் பீரியட்ல ஏராளமான பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டது. மன்மோகன் சிங் ஆட்சி காலகட்டத்தில் கூட நீங்க பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இருபத்தி மூன்று பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டது. அப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த அளவிற்கு ஏறத்தாழ முன்னூறுக்கும் அதிகமான பொதுத்துறை நிறுவனங்களை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் உருவாக்கினார்கள் என்பதுதான் வரலாறு. இந்த பொதுத்துறை நிறுவனங்களிலிருந்து கிடைத்த வருமானம்தான் இன்றைக்கு நாலரை லட்சம் கோடி என்பது உண்மை. எப்படி கிடைத்திருக்கிறது? அதை நிர்மலா சீதாராமனும் மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸும் சேர்ந்து நேருவும் ராஜீவ்காந்தியும் இந்திரா காந்தியும் மன்மோகன் சிங்கும் இந்திய மக்களுடைய வரிப்பணத்தில் உருவாக்கிய பொதுத்துறை நிறுவனங்களை விற்பதன் மூலமாக பல்வேறு பணங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மை. இந்த நிறுவனங்கள் மட்டுமே கொடுக்கக்கூடிய லாபம் என்பது நாலரை லட்சம் கோடி. அது இல்லாமல் இந்த பொதுத்துறை நிறுவனங்களை விற்பதன் மூலம் இவர்கள் கல்லா கட்டுவது என்பது வேறு இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், வாஜ்பாய் காலகட்டத்தில் கூட சில பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டது. ஏறத்தாழ பதினான்கு பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டது. ஆனா வாஜ்பாய் காலகட்டத்தில் தான் இன்னொரு மிக முக்கியமான சம்பவம் நடந்தது. என்னன்னா, பொதுத்துறை நிறுவனங்களை விற்பதற்காக தனியாக ஒரு அமைச்சகத்தை வாஜ்பாயினுடைய அன்றைய பாஜக அரசு உருவாக்கியது.
அதுதான் இன்றைக்கு மோடி விற்பதற்கு மிக முக்கியமான காரணம். அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு இந்தியாவினுடைய நிதி அமைச்சகத்திற்கு நாலரை லட்சம் கோடி ரூபாய் வந்திருக்கிறது என்றால் அது நேருவும் இன்னபிற காங்கிரஸ் தலைவர்களும் உருவாக்கிய திட்டத்தினுடைய அடிப்படையில். அதுதான் மிக முக்கியமான அடித்தளம். இல்லைன்னா இது நடக்காது. இப்ப நம்முடைய என்ன கேள்வி, இன்றைக்கு இந்தியாவில் பதினொன்று வருடமாக ஆட்சி பொறுப்பு இருக்கிறது பாஜக, பிரதமராக நம்முடைய மோடி அவர்கள் இருக்கிறார். இவர் வந்ததற்கு பிறகு எத்தனை பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டது? உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களுடைய மதிப்புங்கிறது பல லட்சம் கோடி. ஏறத்தாழ நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருநூறு லட்சம் கோடிக்கும் அதிகமான பெருமானமுள்ள சொத்துக்கள் இந்திய பொதுத்துறை நிறுவனங்களிடம் இருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு வாய்ந்த இது இடம் இது. ஆனால் இதை இன்றைக்கு கூறு போட்டு விற்று கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை நிர்மலா சீதாராமனும் மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ஒன்றை உரு உருவாக்குவதற்கு இவங்களுக்கு தெரியல, ஆனா உருவாக்கி வைத்திருந்ததை இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதானே உண்மை. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு அதானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இல்லையா, இந்த அதானின்னு சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? இன்றைக்கு இந்தியாவுடைய பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை அதனுடைய பங்குகளை விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார். இதற்கு இடைத்தரகராக வேலை செய்து கொண்டிருப்பது மோடி அரசு என்பதை யாராவது மறக்க முடியுமா? அதனால தான் நீங்க பார்க்க முடியும், ரெண்டாயிரத்துல அதானிங்கிற பெயரை இந்தியாவில் யாருக்கும் தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பணக்காரராக அதானி உருவாகிறார். நான் என்னன்னா பொதுத்துறை நிறுவனம் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பொதுத்துறை நிறுவனங்கள் என்பது மக்களுக்காக நிற்பது, மக்களுக்காக வேலை செய்வது இல்லையா? அங்கே ஒருத்தர் வேலைக்கு சேர்ந்தா அவருக்கு போனஸ் இருக்கும், மருத்துவ இழப்பீடு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் நீங்கள் பொதுத்துறை நிறுவனம் தனியார் மயமாகிவிட்டால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும் அப்படின்னா இந்த மாதிரி சலுகைகள் எல்லாமே கட்டாகும். பணிக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அப்போ மிகப்பெரிய வேலை வாய்ப்பின்மை வரும். வேலை கிடைக்கிறவனும் எப்படி வேலை செய்வான்? நிரந்தர வேலையில் அவன் வேலை செய்ய மாட்டான். அவன் எப்போ வேணாலும் தூக்கி எறியலாம் இல்லையா? இந்த மாதிரியான நிலைமைக்கெல்லாம் தள்ளப்படும். அது ஒட்டுமொத்தமாக ஒரு நாட்டை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். அப்போ பொதுத்துறை நிறுவனங்கள் விற்பதன் மூலமாக இந்தியாவுடைய இளைஞர்களுடைய அடிமடியிலையும் கை வைக்கக்கூடிய வேலையை சங்க பரிவாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ அருந்ததி ராய் என்ன சொன்னார்? ரெண்டு நாலு பேர் இந்தியாவில் இருக்காங்க, ரெண்டு பேர் இந்தியாவை வித்துட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இந்தியாவை வாங்கிட்டு இருக்கிறாங்க. விற்கிற ரெண்டு பேர் மோடியும் அமித்ஷாவும், வாங்குற ரெண்டு பேர் அதானியும் அம்பானியும் இல்லையா? அப்ப நான் என்ன கேட்கிறேன், பொதுத்துறை நிறுவனங்கள் என்பது இந்தியாவினுடைய கண்கள் மாதிரி.
இல்லையா? பார்த்து பார்த்து உருவாக்குனது. இந்திய மக்களுடைய இந்திய மக்கள் இன்னைக்கு ஓரளவுக்காவது சிறப்பான ஒரு வாழ்வாதாரத்தோடு ஒரு சிறப்பான நிலைமையில் இருக்கிறாங்க அப்படின்னா அது நேருவும் இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தி மாதிரியான நபர்கள் போட்ட விதை, அவர்கள் போட்ட திட்டங்கள், அதன் வழியாகத்தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறோம். இன்றைக்கு இவர்களுடைய நிதி வருவாயில இவ்வளவு பெரிய அளவில் பணம் வருது அப்படின்னா அவர்கள் போட்டு கொடுத்து சென்றது. சரியா? இப்போ பாராளுமன்றத்திலையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி மோடியும் சரி அமித்ஷாவும் சரி நேருவை குறை சொல்கிறார்கள், ராஜீவ்காந்தியை குறை சொல்கிறார்கள், இந்திரா காந்தியை குறை சொல்கிறார்கள். ஆனால் நேருவினுடைய காலத்தில் கட்டப்பட்ட எய்ம்ஸில் அமித்ஷா போய் படுத்தார் உடம்பு சரியில்லாத நேரத்தில், ஞாபகம் இருக்கா? அப்போ அவர் மனசில் நினச்சிருப்பார், நேரு மட்டும் இல்லைன்னா நமக்கு என்ன ஆயிருக்கும்டா அப்படின்னு நினச்சிருப்பார். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கு ஃபாரின் போகிறாங்க இல்லையா, பாஜகவினுடைய தலைவர்கள் ஃபாரின் போகிறாங்க இல்லையா, அவங்க போயிட்டு நாங்கள் சவர்க்கருடைய ஊரில் இருந்து வரோம், நாங்கள் கோட்சேவனுடைய ஊரில் இருந்து வரோம், நாங்கள் ஹெட்கேவருடைய ஊரில் இருந்து வரோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? நாங்கள் காந்தியாருடைய ஊர்லேருந்து வரோம், நாங்கள் நேருனுடைய ஊர்லேருந்து வரோம், நாங்கள் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய ஊர்லேருந்து வரோம், நாங்கள் பகத்சிங்கினுடைய ஊர்லேருந்து வரோம், இப்படி தான் சொல்ல முடியும். அப்போ என்ன அப்படின்னா இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து ஒரு, அதாவது நேருவை பார்த்து இவர்களுக்கு பயம், ராஜீவ்காந்தியை பார்த்து பயம், இந்திரா காந்தியை பார்த்து பயம், அவர்கள் முன்வைத்த சோசியலிசத்தின் மீது இவர்களுக்கு பயம். ஏனென்றால் ஆர்எஸ்எஸ் சோசியலிசத்தை விரும்பாது, சமத்துவத்தை விரும்பாது. அவர்கள் விரும்புவதெல்லாம் என்ன? ஒரு கட்டுமானம், மனுஸ்மிருதியினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு கட்டுமானம். அதை மீண்டும் மீண்டும் உறுதி செய்வதற்கும் அது உடையாமல் அது குலைந்து போகாமல் பார்ப்பதும் தான் அவங்களுடைய வேலை. அதற்கான விஷயத்தை தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசு அதிகார வர்க்கம் அப்படிங்கிறது பெருமுதலாளியமும் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்ப்பனியமும் இணைந்து இன்றைக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது வந்து பேராபத்து, அது வந்து பேராபத்து. அப்போ அதற்கு அதனுடைய உச்சகட்டத்தை கொண்டு போறதுக்கு தான், அந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் இவங்க துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் அனுமதித்தால், டாக்டர் அம்பேத்கர் அதனால தான் சொன்னார். என்ன சொன்னார்? இவர்களுடைய திட்டம் எல்லாமே ஒரு இந்துத்துவ ராஷ்டிரத்தை நோக்கி கொண்டு செல்வது. அப்படி ஒரு நிலைமை வந்தால் நம்முடைய இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாது. அப்படி ஒரு நிலைமைக்கு செல்வதை நாம் எப்படியாவது தடு தடுக்க வேண்டும் அப்படின்னு யார் சொன்னது? டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் சொல்லியிருக்கார். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒன்று, நம்முடைய முன்னோர்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாபெரும் தலைவர்கள் இந்தியாவிற்கு போட்ட அடித்தளம், அதுதான் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான விஷயம். அந்த வளர்ச்சியை இல்லாமல் ஆக்குவதற்கான திட்டத்தோடு இவர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள். அது தொடர்பான கேள்விகள் கேட்டால் எப்போதும் வழக்கமாக கள்ள மௌனத்தோடு இருப்பார்கள் அல்லவா, அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.